அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்திய குரலுடைய அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது என்னடன்னு கேட்டால், 2025 பிறந்தாச்சு. 2025 எல்லாரும் மகிழ்ச்சியோட வரவேற்றாங்க. எல்லாருக்கும் அதற்குடைய சீரும் சிறப்பும் செல்வங்களும் கிடச்சி இந்த 2025 பெரும் மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆசியும் ஆசீர்வாதங்களுடைய நாங்களும் எல்லா சிறப்புகளும் பெற இறைவனை வேண்டிக்கிறோம். இனி இந்த சொல்லப்படுறது என்னடான்னா, 2025 நம்மளுடைய அனுபவங்கள் மூலமாக வரப்போகிற சில சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்லைன்னா நம்மளுடைய மாற்றங்கள் அல்லது புதிய புதிய விஷயங்கள் என்னென்னு நம்ம ஒரு சில எண்ணத்தை பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் நம்மளுடைய ப்ரிடிக்ஷனாக, அதானது கணிப்புகளாக ஏற்கனவே பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருந்த விஷயங்கள் 2025 எதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த நிகழ்காலத்தில் என்னெல்லாம் விஷயங்கள் வரப்போகுது அப்படின்னா, முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஏர் டாக்ஸி. ஏர் டாக்ஸிங்கிறது ஏற்கனவே பெங்களூர்லேருந்து பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கான தூரத்தை வந்து மிக தூரத்தை வந்து கிராஸாக போய் ரொம்ப குறைச்சிருக்கு. பயண கட்டணம் குறைஞ்சிருக்கு. ஏர் டாக்ஸி வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. 7 பேர் வரைக்கும் பயணம் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் நிறைய செய்திகள் நாங்கள் கூட சொல்லியிருந்தோம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு வசதி வந்துடுச்சு. மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியிலேருந்து மெட்ராஸுக்கு போகிறதுக்கு ஏர் டாக்ஸி வந்து கூடிய விரைவில் அந்த சேவை ஆரம்பிக்கணும் அந்த தனியார் நிறுவனம்லாம் தெரிவிச்சிருந்தது. இது இந்தியாவுக்கு உள்ள, அதுவும் சவுத் இந்தியாவில், இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் பல நகரங்களில் இன்னி சர்வசாதாரணமாக 2025 இதெல்லாம் செயல்பாட்டுக்கு வரும். மற்றவையெல்லாம் சோதனை ஓட்டங்கள் தான் நடத்தினாங்க, இனி செயல்பாட்டுக்கு வரும்னு நினைக்கிறாங்க. வெளிநாட்டிலலாம் ஏற்கனவே வந்துருச்சு. அரபு நாடுகளில், துபாய் மாதிரி உள்ள அரபு நாடுகள்லையும் ஏற்கனவே வந்ததாக தான் சொல்கிறாங்க. ஏறி உட்காந்துருந்து நீங்கள் வந்து லொக்கேஷனை சொன்னீங்கன்னா அது கரெக்டான இடத்துல கரெக்டாக கொண்டு இறக்கி விட்டுருது. அதே மாதிரி நீ இந்தியாவிலையும் நம்ம வீடுகளெல்லாம் சர்வசாதாரணமாக அது வந்து குறைந்த சாதாரணக்காரனுக்கு பயன்படுத்துகிற கட்டணத்தோடு வரும். சென்னையில் இருந்து கன்னியாகுமரிக்கெல்லாம் வர்றதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக வர முடியும்னு சொல்கிறாங்க. அது வரும் அப்படின்னு நம்பலாம். இனி வந்து என்னடான்னா, டிரைவர் இல்லாத வாகனங்கள், அது வந்து டாக்ஸியாக இருக்கலாம், பஸ்ஸாக இருக்கலாம், அதெல்லாம் சர்வசாதாரணமாக இப்போமே இருக்குது. இருந்தாலும் சர்வசாதாரணமாக இனி வந்து நம்மளை நாடுகளில் வரும். வந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அதான இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போல சில நாடுகளில் வந்து சாலைகள் வந்து எல்லா இடங்கள்லையும் சரியாக இல்லைங்கிறனால இந்த பிரச்சனை நிறைய இருக்குது. அதனால் மற்ற நாடுகளில், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சாலையெல்லாம், அது மட்டும் இல்லை, அவங்களுடைய நாடுகளெல்லாம் சின்ன நாடுங்கிறது மட்டும் இல்லை, அவங்களுடைய சாலைகளும் எல்லாம் வந்து ஒழுங்காக சீராக வடிவமைக்கப்பட்ட சாலைகள்ங்கிறதுனால அங்கே வந்து இந்த ஆள் இல்லாத வாகனங்கள் எல்லாம் வந்து செயல்படும். ஆனால் அதே நேரத்தில் நம்மளுடைய நாட்டில் வந்து அவ்வளவு வந்து ஈஸியாக அல்லது எளிதாக வந்து அதை செயல்படுத்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுக்கு சாலைகளெல்லாம் சரியாக சீரமைச்சு சரியாக வடிவமைக்கப்படணும். வடிவமைக்கலைன்னா வேறு பல பிரச்சனைகளும் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சாதாரண வாகனங்களெல்லாம் அதில் ஓட்ட முடியாது. அதனால் இங்கே வரலைன்னாலும் பெரு நகரங்கள்லையோ நகரங்களுடைய சில பகுதிகள்லையோ இது வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இனி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025 தான் நம்மளுடைய இந்தியாவுடைய 4 விண்வெளி வீரர்களை ககன்யான் என்கிற திட்டம் மூலம் விண்வெளிக்கு அனுப்ப திட்டமிட்டிருக்கிறாங்க. போக போகிறாங்கிறது வந்து உறுதியாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த வீரர்களுக்கு ஏற்கனவே ரஷ்யா உள்ளிட்ட பல விண்வெளி நிலையங்களில் கொண்டு போய் அவங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் கூடிய சீக்கிரம் இவங்க விண்வெளிக்கு போவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம்.
இனி ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா குவாண்டம் கம்ப்யூட்டர். இந்த குவாண்டம் கம்ப்யூட்டருங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியாக சொல்கிறாங்க. அதாவது கணினி உலகத்திலேயே மிகப்பெரிய புரட்சி. இப்போ சமீபத்தில் கூட கூகுளுடைய குவாண்டம் சிப்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குவாண்டம் சிப்புடைய திறமை, அதாவது குவாண்டம் சிப்புள்ள ஒரு கம்ப்யூட்டருடைய திறமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம ஒரு கணக்கு போட்டு கொடுக்குறோம், அந்த கணக்கை குத்தி இருந்து பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் நம்மளால் செய்ய முடியாத ஒரு கணக்கை 5 நிமிஷத்தில் செஞ்சு தர்ற திறமை இருந்தால் எப்படி இருக்கும்? அதாவது கடவுள் நினைக்கிற மாதிரி நம்ம 10 ஜென்மம் எடுத்தால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை கடவுள் டிங் அப்படின்னு காட்டினதும் உடனே செஞ்சு முடிச்சிடுறாருங்கிற மாதிரி பல கம்ப்யூட்டர்கள், அதாவது இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற கம்ப்யூட்டர்கள் லட்சக்கணக்கான வருஷங்கள் செயல்பட்டால் மட்டும் தீர்க்க முடிகிற ஒரு பிரச்சனையை இது 5 நிமிஷத்தில் தீர்க்க முடியும் இந்த குவாண்டம் சிப்பு பொருத்தின கம்ப்யூட்டரால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இனி ஃபியூச்சரில், அதாவது 2025 இந்த குவாண்டம் கம்ப்யூட்டருங்கிறது வந்து செயல்பாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வேகத்தை உருவாக்கும் செயல்பாடுகள் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனி ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹியூமனாய்டு ரோபோட். இந்த ஹியூமனாய்டு ரோபோட்டுங்கிறது வந்து மனித வடிவிலான ரோபோட்டை சொல்கிறோம். ஆணோ பெண்ணோ மனித வடிவில் உங்களுக்கு எந்த வடிவில் வேணுமோ அந்த வடிவில் கிடைக்கும். மட்டும் இல்லை, இனி என்னடான்னா இதுக்கு முன்னாடி ரோபோட்டுங்கிறது வந்து சாதாரணக்காரனுக்கு எட்டி பிடிக்காத விலையில எல்லாம் இருந்துச்சுன்னா, இனி ஒரு சில லட்சங்கள் கொடுத்தாலே நம்ம வீட்டுக்கு ஒரு வேலைக்கு வைக்கிற மாதிரி தோட்டக்காரனாவோ சமையல்காரனாவோ நமக்கு வண்டிக்கு டிரைவராகவோ நம்மளுடைய வீட்டு வேலைகளுக்கோ மற்றபடி விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி மனித வடிவிலான, அதாவது யதார்த்தமான மனித வடிவிலான ஒரு ஆள் பார்க்கும்போது திடீர்னு இது மனிதனா இல்லையான்னு அடையாளம் கண்டுபிடிக்க வேறுபாடு தெரியாத அளவுக்குள்ள ரோபோட்டுகளெல்லாம் இனி வந்து சந்தைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இண்டஸ்ட்ரியல், அதாவது கம்பெனிகள்லையும் நிறுவனங்கள்ல எல்லாம் வேலை பார்க்குறதுக்கு ரோபோட்டை பயன்படுத்துகிறாங்க. அந்த ரோபோட்டுகளெல்லாம் வேறு டைப்புகள். ஆனால் இது ஹியூமனாய்டுங்கிறது வந்து மனித வடிவிலான கிட்டத்தட்ட மனிதனையே ஒத்திருக்கிற மாதிரி ரோபோட்டுகள். அதுவும் எப்படி ஏஐ டெக்னாலஜியோட வரும் அப்படின்னா, அதனால் சுயமாகவே அது புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய செயல்பாட்டையோ இல்லைன்னா நம்மளுடைய உணர்வுகளை புரிஞ்சுட்டு செயல்படுற அளவுக்குள்ள ரோபோட்டுகள் கூட இனி வந்து 2025 புழக்கத்தில் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து ஏஐ டெக்னாலஜி. ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். அதாவது சேட் ஜிபிடினெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எலான் மாஸ்கோடைய சேட் ஜிபிடியில் போய் நீங்கள் உலகத்தில் உள்ள எந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் கேட்டாலும் அது பதில் சொல்லித்தரும் உங்களுக்கு. அந்த சேட் ஜிபிடியில் நீங்கள் என்ன கேளுங்க அதுக்கு பதில் தரும். நம்ம ஒருவேளை அது அவசர அவசரமாக அடிக்கவோ இல்லைன்னா நம்ம கோபப்பட்டு ஏதாவது பேசவோ நம்மளோட வாய்ஸ் இதில் சொல்லவோ சொன்னோம்னா அது உடனே நீங்கள் கோபத்தில் இருக்கிறீங்க, உங்கள் மூடு மாறி போயிருக்கு, நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி பணிவோட ஒரு வேலையாள் கேட்குற மாதிரி உங்களுக்கு கேட்கும். உங்களுடைய அந்த டைமில் நீங்களே எவ்வளோ கோபம் இருந்தாலும் தணிஞ்சிக்கிற மாதிரி உள்ள ஒரு திறனில் அதை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால் குறிப்பாக ஷார்ட்டாக சொல்லணும்னா நம்மளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு பதில் தர்ற அளவுக்கு, நம்ம கேட்குற கேள்விக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மள்கிட்ட உரையாடுற மாதிரி உள்ள திறன் உள்ள ஏஐ டெக்னாலஜியில் இப்போது கம்ப்யூட்டரோ மற்ற எந்திரங்களெல்லாம் வந்துடுச்சு, வர ஆரம்பிச்சிருக்கு. இது இனி சர்வசாதாரணமாக சாதாரணக்காரனுக்கும் எட்டுற அளவுக்கு வந்துடும் இந்த 2025. விலைகளும் மிக கம்மியாகவும் குறைவாகவும் சாதாரணக்காரனுக்கு வாங்குற முடிய அளவுக்கு இருக்கும். அதனால் ஏஐயோட புரட்சி மிகப்பெரிய புரட்சியாக வரும். அதை பற்றி சில பயங்களும் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம இன்னொரு நாள் அதுக்கான ஒரு பதிவு நம்ம பார்க்கலாம்.
இனி இப்படிப்பட்ட சில மாற்றங்களும் இதெல்லாம் வந்து இனி வந்து இந்த 2025 நடக்க வாய்ப்பு இருக்குது. இனி வந்து நம்ம பார்க்க போகிறது ப்ரெடிக்ஷன், அதாவது கணிச்சு முன்னாடி உள்ளவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு, அதாவது பாபா வாங்கே நஸ்ரோடம்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சொன்னாங்க, இந்த 2025 நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, 2025 ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு மிகப்பெரிய சோதனையான வலிகளை கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு நோய்க்கான மருந்து கண்டுபிடிப்பாங்க, அந்த நோய்க்கான ஒரு தீர்வு கண்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி இருக்கிறதா அவங்க புக்கில் எழுதி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க இதே மாதிரி பொதுவாக தான் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருப்பாங்க. இங்கே உள்ளவங்க அப்போ அப்போ உள்ள சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை ஜோடிச்சுக்கிறாங்க. ஹிட்லர் பிறப்பாரு, கொரோனா தாக்கம் வரும், ட்வின் டவர் இடியும் அப்படின்னு எல்லாம் இவர் சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் அப்படி நடந்துச்சு, அதனால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க இது சொன்னதுக்கு எப்படி நடக்கும்னு அவங்க ஜோடிக்கிறாங்க அப்படின்னா, கேன்சர் நோய் இருக்கு இல்லையா, கேன்சர் நோய்க்கு வந்து ரஷ்யா தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. இந்த ரஷ்யா தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சதா கேன்சர் நோய்க்கு சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னடான்னா, ரஷ்யா ரொம்ப காலமாக ஆராய்ச்சி பண்ணி இப்போ அது கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறது என்னென்னா, கேன்சர் எப்படி உண்டாகுது அப்படின்னு சொன்னால், ஷார்ட்டாக உங்களுக்கு ஈஸியாக எளிதில் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உடம்புல இருக்கிறது எல்லாமே நிறைய தசைகள் கொண்ட ஒவ்வொரு இது, அதான ஹார்ட்டுக்கு ஒரு தசை, லிவருக்கு ஒரு தசை அப்படின்னு ஒவ்வொரு உடம்புல இருக்கிற எல்லாத்தையுமே ஒரு தசை, அந்த தசைகளும் ஒவ்வொரு தன்மை கொண்டது, ஒவ்வொரு செயல்பாடு கொண்டது. மட்டும் இல்லை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை உண்டு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டுப்பாட்டில் இயங்குறது. இந்த கட்டுப்பாட்டை எல்லாம் மூளை கரெக்டாக செயல்படுத்துது. அது ரத்தமாக இருந்தாலும் இந்த தசைகளாக இருந்தாலும் இதில் இருக்கிறதுக்கு எல்லாமே பல ஆயிரக்கணக்கான செல்களால் உருவானது. இந்த செல்களில் ஏதாவது ஒன்று, இப்போ ஹார்ட்டில் இருக்கிறது துடிச்சிக்கிட்டே பிளட்டை பம்ப் பண்ணுறது தான் அதோட வேலை. அந்த வேலையை அது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்தில் அது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த செல் வந்து இனப்பெருக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், பழைய செல் இறந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது இது வந்து ஏதாவது ஒன்று இந்த பாரம்பரியமான அது செய்ய வேண்டிய கடமையை மீறி செய்யாமல் அதிலிருந்து தவறி ஒரு செல்லோ ரெண்டு செல்லோ மாறி இது வந்து அந்த வேலையை ஒழுங்காக செய்யாமல் அங்கே இருந்துட்டு இனப்பெருக்கம் செய்து கூடி கூடி அது தனியாக அது பாட்டுக்கு எந்த கட்டுப்பாடுமே எதையுமே மூளை சொல்கிறத ஒன்றும் கேட்காம அது பாட்டுக்கு உருவாகிறது தான் இந்த கேன்சர்னு சொல்கிறது. அது மூளையில இருந்தாலும் சரி, ஹார்ட்லையாக இருந்தாலும் சரி, உடம்புல எங்கேயா இருந்தாலும் சரி, இதுதான். அதானது அதாவது செய்ய வேண்டிய வேலைகளை ஒழுங்காக செய்யாமல் தான் தோன்றித்தனமாக வெளியில் வந்து அது பாட்டுக்கு இனப்பெருக்கம் செய்கிறத தான் இந்த கேன்சர்னு. அது எளிதாக புரிகிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறோம். இதை அடையாளம் காண்றதுக்கு உடம்புல எப்போவுமே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அணுக்களுக்கு வந்து இதை அடையாளம் காண்றதுக்கு ரொம்ப காலதாமதம் ஆகிறதுனால பிறகு இது நிறைய பெற்று பெருகி நிறைய ஆனதுக்கப்புறம் இதை வந்து தாக்குப்பிடிக்க முடியாமல் அது பாட்டுக்கு வளர்ந்துருது, நம்ம பழைய நோயாளியில ஆயிடுறோம். ஆனால் இதுக்கு வந்து இப்போ ரஷ்யா என்ன பண்ணியிருக்குன்னா, இப்படிப்பட்ட இந்த கேன்சர் அணுக்களை மாதிரி உள்ள போலி அணுக்களை வந்து உடம்புக்குள்ளே செலுத்துவாங்க. செலுத்தும் போது உடம்பு என்ன பண்ணும், நம்மளுடைய உடம்புக்கு எப்போவுமே ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு. அந்த சக்திகளை என்ன பண்ணும், அது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். நமக்கு உடம்புக்குள்ளே ஒரு வில்லன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அப்போ கேன்சர் மாதிரி உள்ள அணுக்களை உள்ள அனுப்பும்போது அதை எதிர்க்கிறதுக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்தியான வெள்ளணுக்களை வந்து உடம்புல அதை கூட்டும். கூட்டும் போது என்ன நடக்கும், பிறகு ஒரிஜினலாகவே கேன்சர் அணுக்கள் நம்ம உடம்புல உருவாச்சுன்னா இங்கே ஏற்கனவே எதிர்ப்பு சக்தியான அணுக்கள் நிறைய இருக்கிறதுனால அந்த உருவாகிற அந்த உண்மையான கேன்சர் அணுக்களை வந்து சீக்கிரம் அது கொன்று கேன்சரை வந்து உருவாகாமல் அது வரும்போதே முளைக்கும் போதே சொல் பேச்சு கேட்காத செல்லை வந்து அப்படியே அடித்து அப்படியே கொண்டு அங்கே போட்டுரும். அப்போது கேன்சர் மாதிரி உருவாகிறதுக்கு சொல் பேச்சு கேட்காம அவங்களுடைய கட்டுப்பாடை மீறி வர்ற செல்லுகள் தானே கேன்சர் நம்ம சொல்கிறோம். அந்த செல்லுகளை வந்து ஆரம்பத்திலேயே ஏற்கனவே நிறைய பேர் இங்கே பெருகி இருக்கிறதுனால கொன்றும். அப்போ இதை தூண்டுறதுக்கு தான் ரஷ்யா வந்து இப்போ மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இதுதான் சொல்கிறது, இதுதான் பாபா வாங்கி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று ஒரு விஷயம் என்னடான்னா எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல், அதான அது என்னடான்னா வேற்று கிரக வாசிகளுடைய மனிதனுக்கு ஒரு தொடர்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இந்த பூமியை தவிர மற்ற கிரகங்களில் மனிதர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு வரைக்கும் மனுஷன் கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனால் பல செய்திகளும் அமெரிக்கா, யூரோப்பிய நாடுகளை உட்பட்ட பல நகரங்கள்லையும் எல்லாம் வந்து பறக்கும் தட்டுகள் நிறைய வந்ததாகவும், வேற்று கிரக வாசிகள் வந்ததாகவும், வேற்று கிரக வாசிகளை நிறைய பார்த்ததாகவும் மக்களும் சொல்கிறாங்க, பல பிரபலங்கள் சொல்கிறாங்க. ஆனால் அரசு எதையுமே ஒத்துக்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை. அதனால் எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனால் அரசுகள் சிலது மறைக்குது அப்படின்னு ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளை பற்றியெல்லாம் சில செய்திகள் அடிக்கடி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் ஒருவேளை ஏலியன் மாதிரி வேற்று கிரக மனிதர்கள் வரலாம், மனிதர்களுக்கு அவர்களுக்குள்ள தொடர்பு ஏற்படலாம் அப்படின்னு தெரியல. ஆனால் அதே நேரத்தில் அந்த பாபா அவங்க சொல்கிறதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லி வைக்கிறாங்க. என்னடான்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் மிகப்பெரிய போர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதனால் அதானது முதல்ல தொடர்பு ஏற்படுது, அதுக்கப்புறம் வந்து கருத்து வேறுபாடோ இன்னும் பிரச்சனைகளும் போர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லி வைக்கிறாங்க. 2025 இது நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனி மூணாவது பார்த்தீங்கன்னா யூரோப்பு நாடுகளில் வந்து இனி மூணாவது வந்து என்னடான்னா யூரோப்பு நாடுகளில் ஒரு பெரிய போர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏதாவது ஓரிரு நாடுகளுக்குள்ளே நடக்கிற முதல் சின்ன சண்டையை ஆரம்பிக்கிறது, அது பெருஞ்சண்டையாகி அந்த ஐரோப்பிய பிராந்தியத்திலேயே பெரிய போராக மாறி அதுக்கப்புறம் அது உலகப் போராக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது 2025. அதனால் மிக கவனமாக இருக்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ள வாய்ப்பாக அதை எதோடு ஜோடிக்கிறாங்க நம்ம ஆளுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இப்போ நிறைய காலமாக போர் நடந்துட்டுருக்கு, இன்னும் முடியலை. ஏன்னா இதை முடிச்சு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐரோப்பிய மற்ற நாடுகள் ஏதாவது இதுக்கு துணைக்கு வந்து ஒரு நாடு அந்த பக்கம் ஒரு நாடு இந்த பக்கம் வந்து ஆரம்பித்து கடைசியில் அது ஒரு பெரிய போராக முடியுமோ அப்படின்னு. அப்போ இதை வந்து ஐரோப்பிய நாடுகளில் தானே ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க. இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா உக்ரைன் வந்து ஐரோப்பிய யூனியனில் சேர்றதுக்கு எடுத்த முயற்சியின் பலனாக தான் நீ சேரக்கூடாது, நீ வந்து ரஷ்யா விட்ட இருந்து பிரிஞ்சு போன நாடு, நீ இங்கே இருக்கணும், அவங்க கூட சேராத, அவங்க வந்து உங்களை ஏமாற்றுவாங்கன்னு ரஷ்யா கொடுத்த வார்னிங்கை வந்து உக்ரைன் ஏற்றுக்காம நாம் ஐரோப்பிய யூனியனில் சேரப்போகிறேன்னு சொன்னதுனால தான் போர் ஆரம்பிச்சதுன்னா அதனால் இந்த ஐரோப்பியாவுக்கும் இதுக்கும் கனெக்ஷன் இருக்கிறதா இதை வந்து ஜோடிச்சு சொல்கிறாங்க. ஒருவேளை இதில் வேறு ஏதாவது போர் கூட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளித்து வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னடான்னு கேட்டிங்கன்னா பிரேசிலில் என்ன நடக்கும்னா மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வரும். வெள்ளப்பெருக்கு வந்து மக்கள் உயிர் சேதமும் மற்றபடி உள்ள சேதங்கள் எல்லாம் நிறைய ஏற்படும். அதே நேரத்தில் அங்கே வந்து எரிமலை வெடிக்கும், எரிமலை வெடித்து தீக்குழம்புகளெல்லாம் வரும், அப்படியும் பெரிய சேதங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பிரேசிலில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை 2025 சந்திக்கும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் நம்ம இந்தியா உட்பட்ட அனைத்து நாடுகளும் கடவுள் நம்மளை எல்லாரும் காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கிறதுனால எல்லாரையும் நல்ல மறக்க சந்தோஷமாக நம்ம இது பண்ணுவோம். அதே நேரத்தில் சயின்ஸ் ஃபிக்ஷனான பல விஷயங்கள் எல்லாம் நடக்கணும். முதல்ல சொன்ன மாதிரி ஏஐயும் ரோபோட்டும் குவாண்டம் அப்படின்னு சொல்லி பெரிய விஞ்ஞான புரட்சியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. மட்டும் இல்லை, படு வேகமான வாழ்க்கை சுழற்சியும் வாழ்க்கை மாற்றங்களெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. 2025 மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி ரெவல்யூஷன் நடக்கும். அதானது தொழில்நுட்ப புரட்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய. அதானது நம்மளுடைய முன்னுக்கு இருந்த மாதிரி உள்ள வேகங்களோ செயல்பாடுகளோ இருக்காது, மிகப்பெரிய செயல்பாடுகளும் புரட்சிகளாக இருக்கும். ஆனால் மனுஷனுக்கு இது வந்து வேலை வாய்ப்புகளை ரொம்ப பாதிக்க வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கவங்க அவங்கவங்களுடைய வேலைகளை நல்லா ஒழுங்காக செஞ்சு ஏதாவது ஒரு துறையில் சிறந்தவங்களாகி அந்த துறையில் தன்னுடைய நமக்கு பொருளீட்ட முடிஞ்சதை பொருளிட்டுங்க. இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், முன்ன மாதிரி 50 வயசு 58 வயசு தான் ரிட்டையர்டுங்கிற மென்டாலிட்டி எல்லாம் மாற்றிட்டு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து நல்லா சம்பாதிச்சு நல்லா பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த வேலையும் முன்ன மாதிரியெல்லாம் 50 60 வயசு வரைக்கும் எல்லாம் நிரந்தரமாக ஓட்டிகிட்டு இருக்கலாம்னெல்லாம் இன்றைக்கி நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ உள்ள தொழில்நுட்பங்களும் பிரச்சனைகளும் மாறுது, புதிய பிரச்சனைகள் வருது, பொருளாதார பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குது. அப்போது கிடைக்கும்போது காசையும் பணத்தையும் எல்லாம் சேமித்து சேவ் பண்ணி எல்லாம் வச்சுக்கோங்க. எப்போவுமே எந்த வேலை பார்த்தாலும் அது சின்ன சம்பளம் வாங்கினாலும் பெரிய சம்பளம் வாங்கினாலும் ஒரு பேக்கப் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். அந்த பேக்கப் இருக்கும்போது ஒரு சில இடைவெளிகள் வேலையிலேயோ மற்றபடி வருமானத்திலேயோ பிரச்சனை வரும்போது கூட நம்மளால் சமாளிக்க முடியும். குடும்பத்தை டென்ஷன் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் சமாளிக்க முடியும். அதனால் எப்போவுமே ஒரு பேக்கப்போட செயல்படுங்க. அனைவருக்கும் மறுபடியும் 2025 வாழ்த்துக்களோட இனி ஒரு அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சியில் நம்ம இனி சந்திப்போம்.